ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு பணமழை உறுதி. பொதுவாகவே உங்கள் ராசிக்குள்ளே வரக்கூடியது தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் மற்றும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுஷ ராசிக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர். உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால நிச்சயமாக வந்து உங்களுக்கு பணமழை உண்டுங்க. ஏன்னா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை படும் இடங்கள் நன்மையை தரும். ஒரு விதத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்றது திரிகோணம் லக்ஷ்மி ஸ்தானம் சொல்லுவாங்க. இது குரு தொடர்பில் வலுப்பெறுவதனால் பணமழை உறுதிங்க. உங்களுடைய பல நாள் கஷ்டம், கவலை, மனவேதனை நிச்சயமாக நீங்கும். குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் எதை பற்றி கவலைப்பட்டாலும் உங்கள் கவலை நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் தீரும். அந்த அளவுக்கு அதில் இருக்குது, பலன் இருக்குது. ஏன்னா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல படுறது. ஐந்தாம் இடம்ன்றது வந்து காதல், குழந்தை, உங்களுடைய வெற்றி, குலதெய்வம், பூர்வீகம், உங்களுடைய புகழ், வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல், இன்னும் எண்ணற்ற நன்மைகள் அந்த இடத்துல இருக்குது. அப்போ அந்த இடம் குரு பார்க்கறதுனால இந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிதாக காதல் வயப்படுறது, காதல் திருமணம் நடப்பது, குலதெய்வ அருள் முழுமையாக கிடைப்பது. நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகம் இருக்குது. அதே மாதிரி காதலில் வெற்றி பெறுறது, பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்த பெற்றோர்களுக்கு அவர்களுக்கு கூடிய கவலை நீங்கும். நிச்சயமாக பிள்ளைங்களுக்கு நல்லது ஒரு வேலை கிடைக்கும். படிக்கிற பிள்ளைங்க நிச்சயம் நல்லா படிப்பாங்க. படிப்பில் அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்லாவே இருக்கும். பேர் புகழ் பெறுவாங்க, கௌரவம் உண்டு. பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அது நிச்சயமாக நல்லது ஒரு தீர்வு உண்டு. குருவின் ஏழாம் பார்வை விருச்சக ராசியில் படுறது. பொதுவாகவே திருமண தடை இருந்த ரிஷப ராசிக்கு திருமண தடை நீங்கும். நல்லதொரு வாழ்க்கை துணை அமையும். தொழில் கூட்டாளி நல்ல விதத்தில் அமைவார்கள். சமுதாயத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மிகுதியாக இருக்கும். நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க, உங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பாங்க, பல நன்மைகளை செய்வாங்க. இந்த மாதிரியான யோகங்கள் நிச்சயமாக இந்த ரிஷபராசிக்கு உண்டு. அதே மாதிரி இவர்களுடைய முன்னேற்றம், பங்காளிகள் ஒற்றுமைன்ற மாதிரி எல்லாமே நல்லா இருக்குங்க. வாழ்க்கை துணை அமையிறது, சுப காரியம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை இருந்தவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக அமையும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மகர ராசியில் குருவின் ஒன்பதாம் பார்வை விழுவது. ஒன்பதாம் இடம்ன்றது வந்து உயர்ந்த மனிதர்களை குறிக்கக்கூடியது, தந்தையை குறிக்கக்கூடியது, தந்தை வர்க்கத்தை குறிக்கக்கூடியது. அது வந்து உங்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால சந் தந்தையுடைய சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது, நிச்சயமாக அது ஒரு முடிவுக்கு வரும். தந்தை உடல் ஆரோக்கிய பிரச்சனை நிச்சயமாக சரியாயிடும். தந்தைக்கும் உங்களுக்கும் நல்லது ஒரு ஒற்றுமை, ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு ஏற்படும். தந்தையின் சொல்விற்கு மரியாதை கொடுப்பீங்க. தந்தை போல் வயதில் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உயர்ந்த மனிதர்களின் பழக்கம், தொடர்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பலவிதமான யோகங்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய சரியான சந்தர்ப்பம் இது. அதனாலவே ரிஷபராசிக்கு இந்த குரு பயிற்சி பணமழை உறுதியாக உண்டு. ஏன்னா லக்ஷ்மி ஸ்தானம் வலுப்பெறும்போது பணம்ன்றது தானாக உங்கள் கைக்கு வரும். உங்களுக்கு பண பிரச்சனை இருந்தது, அது ஒரு தீர்வு. உங்களுடைய கவலைகள் நீங்குவது, உங்களுடைய மன நிறைவுக்கேற்ற சுப காரியங்கள் கைகூடுவது, பலவிதமான யோகங்களை முழுமையாக ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பயிற்சி ரிஷபராசிக்கு இருக்குது. பொதுவாகவே ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பணமழை உண்டுங்க. அதனால் இந்த குரு பயிற்சி நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தீர்த்து விடும் என்பது நிச்சயம் உண்மை. குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. நீங்கள் ஆயிரம் கவலை எடுத்துகிட்டு போனாலும் அது உங்களு உங்களுக்கு அந்த கவலை எல்லாமே வந்து தீரும். அந்த பலம் இப்போ குலதெய்வத்துக்கு நல்ல பலம் கிடைக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது தனித்து இருந்தார். இப்போ குரு பார்வை கிடைக்கும் போது உங்களுக்கு குலதெய்வம் வலுப்பெறும். நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் கவலையை வேண்டவே வேணாம். நீங்கள் கோவிலுக்கு மட்டும் போய் தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும் தீர்ந்துடும். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்வு. எதை பற்றியும் நீங்கள் கவலையப்பட வேணாம். நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த குரு பயிற்சி ரிஷபராசிக்கு பணமழை உறுதி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.